தமிழ்நாடு ஆண்டுக்கு பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பூக்களை உற்பத்தி செய்கிறது என்பது உங்களுக்கு தெரியுமா? வாருங்கள், அது எப்படி அப்படின்னு பார்ப்போம். தமிழ்நாட்டின் மண் மற்றும் காலநிலை பல்வேறு வகையான பூக்கள் சாகுபடிக்கு ஏற்றது. ஒவ்வொரு மாவட்டமும் ஒரு குறிப்பிட்ட வகை பூக்களில் சிறந்து விளங்குகிறது. மதுரை என்றால் மல்லிகை, சேலம் மற்றும் கிருஷ்ணகிரி பகுதிகளில் ரோஜா மற்றும் சாமந்தி பூக்கள் அதிகம் பயிரிடப்படுகின்றன. நீலகிரியில் கார்னேஷன் மற்றும் ஜர்பரா போன்ற மலர்கள் அதிகம் பயிரிடப்படுகின்றன. திண்டுக்கல் மற்றும் தேனி போன்ற தென் மாவட்டங்களில் சாமந்தி மற்றும் சம்பங்கி சாகுபடி சிறப்பாக உள்ளது. இந்த பூக்களில் உங்களுக்கு அதிக லாபம் தரக்கூடிய பூக்கள் எதுவென்று தெரிந்து கொள்ளுங்கள். மதுரை மல்லிகை ஒரு ஏக்கருக்கு 2 முதல் 6 லட்சம் ரூபாய் வரை லாபம் தரக்கூடியது. சாமந்தி பூ பலமுறை அறுவடை செய்யக்கூடியது. ஒரு ஏக்கருக்கு 1.5 முதல் 2 லட்சம் ரூபாய் வரை லாபம் தரும். சாமந்தி பூவுக்கு சந்தையில் நல்ல விலை உண்டு. ஆனால் இதற்கு ஒரு சிறு ஆதரவு தேவை. சம்பங்கி பூ மாலை மற்றும் வாசனை திரவியத் தொழிலில் மிகவும் பிரபலமானது. ரோஜா மலர்களுக்கு ஏற்றுமதி மற்றும் மாலைகள் தயாரிப்பதற்கென நிலையான தேவை உள்ளது. ஆனால் அதுக்கு அதிக கவனம் தேவை. அடுத்து சாகுபடி எப்படி செய்வது என்று பார்ப்போம். மண், சரியான இடைவெளி, சூரிய ஒளி மற்றும் நீர் இவை யாவும் முக்கியம். வடிகால் வசதியுடன் கூடிய உயர்ந்த பாத்திகள் அமைப்பது அவசியம். தரமான பூக்களுக்கு இயற்கை உரம் பயன்படுத்துங்கள். பூச்சிகளை கட்டுப்படுத்த சரியான மருந்துகளை பயன்படுத்துங்கள். பூக்களை சரியான முறையில் பறிப்பது அவை நீண்ட காலம் கெடாமல் இருக்க உதவும். இந்த பூக்கள் எங்கு செல்கின்றன? யார் வாங்குவார்கள்? உள்ளூர் சந்தைகள், அதாவது கோவில்கள் மற்றும் திருமணங்களுக்கு அதிகம் வாங்கப்படுகின்றன. திண்டுக்கல், ஸ்ரீரங்கம் போன்ற பூ சந்தைகளில் பூக்களுக்கு நல்ல விலை கிடைக்கும். ரோஜா மற்றும் மல்லிகை பூக்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. மற்ற பயிர்களைப் போல அல்லாமல் பூக்களில் தினமும் வருமானம் ஈட்ட முடியும். தேசிய தோட்டக்கலை இயக்கம் NHM மற்றும் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் TNAU மூலம் மலர் சாகுபடிக்கு மானியங்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. தமிழ்நாட்டில் மலர் சாகுபடி என்பது வெறும் அழகு மட்டுமல்ல, நல்ல வருமானம் ஈட்டக்கூடிய ஒரு தொழிலும் கூட. சிறிய அளவில் தொடங்கி கற்றுக்கொண்டு மலர் சாகுபடியில் வெற்றி பெறுங்கள். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? மேலும் பல தகவல்களை பெற Syncu Farm பக்கத்தை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.